பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலபொட அத்தே ஞானசார தேரர் உள்ளிட்ட குழுவினர் மங்களராமிய விகாராதிபதி அம்பிட்டிய சுமனரத்ன தேரரை சந்திப்பதற்காக மட்டக்களப்பிற்கு நேற்றைய தினம் 5 பேருந்துகளில் சென்றனர். குறித்த குழுவினரை மட்டக்களப்பு செல்லவிடாது பொலனறுவை வெலிக்கந்தை பகுதியில் போலீசார் வழிமறித்து தடுத்தனர். இந்த சம்பவத்தால் ஆத்திரமடைந்த அம்பிட்டிய சுமனரத்ன தேரர் அந்த பிரதேசத்தில் உள்ள சிங்கள இளைஞர்களை இணைத்துக் கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் மட்டக்களப்பில் பதற்றமான சூழ்நிலை உருவானதுடன் அதிகளவு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். எனினும் அங்குள்ள சிங்கள இளைஞர்களை இணைத்துக் கொண்ட சுமனரத்ன தேரர் போலீசாரினால் போடப்பட்ட பாதுகாப்பு அரண்கள் மீது ஏறி நின்று கூச்சலிட்டவாறு இனவாத கருத்துக்களையும் கூறினார். இந்த நிலையில் அம்பிட்டிய சுமனரத்ன தேரரை கைது செய்திருந்தால் நேற்றைய தினம் மட்டக்களப்பில் இவ்வாறான பிரச்சினை ஏற்பட்டிருக்காது என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்தார்.
16ஆம் தேதி 11ஆம் மாதம் 2016ஆம் ஆண்டு மதுரை வீதியிலே பங்குடாவளியிலே ஒரு தனியார் காணிக்குள் உள்நுழைந்து அவர் அங்கே ஒரு விகாரையை நிறுவ முற்பட்டார். அங்கே நீதிவான் நீதிவான் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இருந்தது. அதாவது அந்த காணிக்குள் அத்துமீறி உள்நுழைய முடியாது, அத்துமீறி உள்நுழைய முடியாது என்ற நீதிமன்றத்தினுடைய கட்டளையை மீறி அவர் உள்ளே நுழைந்தார். அந்த நேரத்தில் போலீசார் அவரை கைது செய்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் கைது செய்யவில்லை. ஆனால் அந்த இடத்தில் அவரை அப்புறப்படுத்துவதால் கவனமாக இருந்தார்கள். 16/11/2016 அம்பிட்டிய சுமனரத்ன அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தால் இன்று மட்டக்களப்பு நகரிலே அவர் அட்டகாசம் செய்து கொண்டிருக்க மாட்டார். இன்று காலையில் இருந்து மட்டக்களப்பினுடைய வீதியில் இருந்து கொண்டு தூசணமான வார்த்தைகளை பேசிக்கொண்டு போலீசார் இன்னும் அவரை கைது செய்யவில்லை. அதாவது இதை பார்த்துக் கொண்டிருந்ததான எங்களுடைய இளைஞர்கள், இந்த மாவட்டத்து இளைஞர்கள், குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் இந்த விஷயத்திலே அவர்கள் கொந்தளித்த பொழுது நிச்சயமாக அவர்களை வெளியேற்றுவதில் கவனம் செலுத்தினார். ஆனால் இந்த அம்பிட்டிய சுமனரத்ன அந்த வெறியல், அதாவது போலீசுடைய வெறியலில் அறிந்து கொண்டு போலீசாரை நோக்கி பேசிய தகாத வார்த்தைகள், கேவலமான நடந்து கொண்டது அவர் கைது செய்யப்படவில்லை. ஆகவே இவர் தொடர்ச்சியாக இவ்வாறு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இருந்தும் அவர் கைது செய்யப்படாமல் போலீசார் இருப்பது மிகவும் மக்கள் மத்தியிலே ஒரு மிக இந்த நல்லாட்சி மீது ஒரு சந்தேகத்தை உண்டு பண்ணுகிறார். ஆகவே இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள், பிரதமர் அவர்கள், குறிப்பிட்ட போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை கொண்டு இந்த மங்களராம விகாராதிபர்களை இந்த மாவட்டத்தினுடைய விகாரையிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அவர் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். அவருக்கு அங்கே பல வழக்குகள் இருப்பதாக அறிகின்றோம். இன்னும் அவர் உரிய முறையிலே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட வேண்டும் இந்த போலீசாரால். இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். மக்கள் இயல்பான ஒரு வாழ்க்கைக்கு திரும்பி ஒரு இயல்பான வாழ்க்கையை நடத்தும் போது இவ்வாறான செயற்பாடுகளை செய்வது ஒரு குழப்பகரமான நிலையை தோற்றுவது. மீண்டும் இந்த நாட்டிலே ஒரு காட்டாட்சியை ஏற்படுத்தி, இன ரீதியான முறுகலை ஏற்படுத்தி, இனங்களுக்கிடையே மதங்களுக்கிடையே ஒரு மோதலை உண்டு பண்ணுகின்ற ஒரு திட்டமிட்ட நாசகார செயலை இந்த நாட்டிலே பொதுபல சேனாவும் ராவண வலய போன்ற மதவாத அமைப்புகள் வேகமாக செய்கின்றது. அதற்கு முக்கிய காரணமாக மட்டக்களப்பிலிருந்து இந்த அம்பிட்டிய சுமனரத்ன தேரர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்.